இங்கு அமர்ந்திருக்கும் மக்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்றால், இங்கு 20க்கு மேற்பட்ட கிராமங்களின் மக்களுடைய நலன், சுவாச கோளாறு, இருதய நோய், ஆஸ்துமா போன்ற நோய்களால் பாதிக்கப்படுகிறது. இது எதற்காக இந்த பிரச்சனை எழுகிறது என்றால், இங்கு நிலக்கரி உடைய மாசு, அதனுடைய தூசிகள் வந்து தொடர்ச்சியாக குடிநீர், உணவு பொருட்களில் கலந்து பாதிக்க அடைகிறார்கள். தொடர்ச்சியாக நம்ம காண்கிறோம். இங்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நாங்க வந்திருந்தோம். இங்கே யாராலுமே நிக்க முடியவில்லை. இந்த ஊர் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, என்ன பாவம் செஞ்சாங்க? NLC நிர்வாகம் இதை சரி செய்ய வேண்டும். தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கம் பரவலாக அனைத்து இடத்திலுமே மக்கள் பிரச்சனை, மக்களுக்கான பிரச்சனையை முன்னிறுத்தி அரசாங்கத்துக்கு சட்ட ரீதியான அழுத்தம் கொடுத்து அவர்களுக்கான ஒரு தீர்வு காணப்படுகிறது. அதே போல இங்கு புரட்சி போஸ் அவர்கள், தமிழ் யூனியன் அவர்கள், வழக்கறிஞர் அன்பு அவர்கள் இந்த ஊர் மக்களின் பிரச்சனைகள் என்ன என்று என்னிடம் தெரியப்படுத்தினார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் இதோட முடிய போறது இல்லை. NLC நிர்வாகம் இதை, மாவட்ட நிர்வாகம் இந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைத்து மக்களுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். மக்களுக்கானதான் அரசு, மக்களுடைய நலன் தான் அரசு. மக்களுக்கு விரோதமா, மக்களுக்கு ஒரு நோய்வாய், இருதய நோய், தொடர்ச்சியான இந்த சுவாச பாத்தீங்கன்னா பேச முடியல, மூச்சு திணறல் ஏற்படுது. இங்க தொடர்ச்சியாக இந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க என்று இதன் மூலியமாக தெரிகிறது.
என்ன NLC நிர்வாகம் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் காமராஜ் ஐயா அவர்கள் ஆட்சியில் ஐயா ஜம்புலிங்கம் அவர்களின் மத்திய அரசு 600 ஏக்கர் தானமாக கொடுக்கப்பட்டது. அதன் மூலமாக தமிழக மக்கள் பயனடையணும் அப்படின்னு பார்த்தா இப்ப 75% தமிழ் மக்களே இங்க இல்ல. இங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே சொல்றேன், நாங்க வந்து இந்த தேர்தல் ஓட்டுக்காகயோ வேற NLC நிர்வாகத்திடமோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மக்களுக்கான ஒரு உண்மையான அவங்களுக்கு அனைத்து உடல்நலம் பாதிக்கப்படுகிற எந்த ஒரு பிரச்சனையும் சரி செய்ய வேண்டும் NLC. இங்க இருக்கக்கூடிய மக்கள் நிலத்தை இழந்தார்கள், வீடை இழந்தார்கள், வேலை வாய்ப்பை இழந்தார்கள். ஆனால் ஒருபொழுதும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உரிமைகள் மட்டும் ஏற்க மாட்டோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காகவும் நமது உரிமையை இழக்கக்கூடாது. நம்மளுடைய கிடைத்த உரிமை என்பது சட்ட ரீதியாக அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் மக்களே. இங்கே நான் வந்து இங்கே பேசக்கூடிய இந்த சூழலில் இங்க இருக்க மக்கள் அனைவருமே இந்த பொது பிரச்சனைக்காக ஒன்று சேரப்பட வேண்டும். அப்ப இந்த ஏதோ ஒரு மைக் கிடைத்து விட்டது பேசிட்டு போற கூட்டம் நாங்க இல்ல. இன்னைக்கு 50 பேர் 100 பேர் இருக்கிற இடத்துல 1000 பேர் 10,000 பேர் திரட்டி ஒரு போராட்டத்தை, மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை உருவாக்கப்பட முடியும். இதை இந்த நிர்வாகம் சரி, மாவட்ட நிர்வாகம் சரி செய்து இந்த மக்களுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு விழிப்புணர்வு சங்கத்தினுடைய தீர்வுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும். இங்க என்ன பிரச்சனை, தொடர்ச்சியாக என்ன நடக்குது? அதாவது இந்த இடத்துல அதிவேகமாக கனரக வாகனங்கள் பயன்படுத்தப்படுகிறது. அவ்வளவு வேகமாக இன்னைக்கு இந்த பேரியர் பக்கத்துல பாத்தீங்கன்னா விபத்துகள் ஏற்படும். இப்ப கண்ணுல அவ்வளவு வேகமா போகுது. பள்ளி குழந்தைகள் இருக்காங்க, ஸ்கூல்ல இட்டுட்டு போறாங்க பைக்ல. இந்த இந்த தேர்வு சகதியமா பார்க்கப்படுது. இங்க பாருங்க இந்த மக்களே, இந்த இடத்துல இருக்கிற பைக்லயோ கார்ல குழந்தைகளை கொண்டு செல்லும் போது எவ்வளவு விபத்து ஏற்படுது. இந்த மாதத்திலே வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்திலே வந்து கிட்டத்தட்ட ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, விபத்துகள் 5-6 ஏற்பட்டிருக்கு தொடர்ச்சியாக. இந்த NLC நிர்வாகம் இதை கண்டுகொள்ளாமல் அலட்சிய போக்கே காரணமாக இருக்கிறது. மக்களுக்கு ஒரு மாதந்தோறும் ஒரு ஃபேக்டரி ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, மாதந்தோறும் இருக்கிற இந்த பிரச்சனைகளை வந்து ஒரு இலவச மருத்துவ முகாமை அமைத்து அவங்க உடல்நிலையை கண்டறிந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை கொடுக்கணும்னு ஒரு ஆக்ட் சொல்லுது. அதே போல இருக்கக்கூடிய இந்த டிரைவர் இவங்களுக்கு தகுந்த பயிற்சி ஓட்டுநரா கரெக்டா இருக்காரா அப்படின்னு அதை சரி செய்யணும். இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டுமே இருக்கிறது. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு 6 மாதங்கள் பாத்தீங்கன்னா தொழிலாளர்களுக்காக பேசுறேன். அங்கேயும் பாத்தீங்கன்னா தொழிலாளர் பிரச்சனை, அவங்களுக்கு சரியான சேஃப்டி திங்ஸ் கொடுக்கறது கிடையாது. அதை எப்படி பயன்படுத்தணும் விதமும் சொல்றது கிடையாது. அதனால நிறைய விபத்துகள் ஏற்படுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்க வேலை செய்யறாங்க. பொதுமக்கள் இங்க என்ன பண்ணாங்க, தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சுவாச கோளாறு பிரச்சனை தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சனைகள் மருத்துவமனை சென்றிருக்காங்க. இந்த மாவட்ட நிர்வாகமும் சரி, இந்த NLC நிர்வாகமும் இந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்து இதை மாற்று வழி பாதை, இந்த நிலக்கரியை வந்து அது அந்த மாற்று வழி பாதையை கொண்டு வரவழைக்க மாற்றப்பட வேண்டும். அப்போதுதான் இது போல தூசிகள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காம தடுக்க முடியும். ஆகையால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நிர்வாகத்திற்கும் NLC நிர்வாகத்திற்கும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளாக தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பாக எங்களுடைய கோரிக்கைகளை, மக்களினுடைய கோரிக்கைகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்று இதை மாற்ற இன்னும் ஒரு வாரத்திற்குள் இந்த பிரச்சனையை முன்னெடுத்து மாற்றப்பட வேண்டும். மைக் கிடைத்து விட்டது என்று பேசிட்டு போற கூட்டம் நாங்க இல்ல, தொடர்ச்சியாக போராடக்கூடிய ஒரு கூட்டம் மக்களுக்காக. இது அரசியல் கட்சியோ இல்ல ஓட்டு வாங்குற எந்த ஒரு இதுவும் எங்களுக்கு தேவை இது பண்றது கிடையாது. மக்களுக்காக நாங்க வந்திருக்கோம். ஏன் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்க? மக்களுடைய பிரச்சனைக்காக வந்திருக்காங்க. இதை வந்து தெரியப்பட வேணும் மக்களே. இன்று இங்க இருக்கக்கூடிய இந்த 100 பேர் இல்லாமல் இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக இருந்தால் 5000 பேரை முழுவதும் கூட்டி இந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாற்றும் இந்த வாயிலாக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மக்கள் விழிப்புணர்வு, சமூக நலன், மக்கள் பணி செய்து கொண்டிருக்கும் சமூக ஆர்வலர் போஸ் அவர்களுக்கும் தமிழ் இனியன் அவர்களுக்கும் மற்றும் சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆகையால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எங்களது கோரிக்கைகளை NLC நிர்வாகம் செவி சாய்த்துக் கொள்ள வேண்டும், செவி சாய்க்க வேண்டும். எங்களுக்கு மக்களுக்கான அந்த பிரச்சனையை, மக்கள் நலன் தான் இந்த அரசாங்கமே இங்க இயங்குது. மக்களுக்கு விரோத பிரச்சனை தான் ஏன் இயங்குது? எவ்வளவு கோளாறு, சுவாச கோளாறு தொடர்ச்சியா இருக்குது. பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல புகைப்பிடிக்க கூடாதுன்னு அரசுலாம் சொல்லுவாங்க. ஏன்னா இதய நோய் புகைப்பிடித்தால். அதே போல இந்த இடத்துல புகைப்பிடிக்கிறதோட மேல அதிகமா இருக்கு, அது தெரிஞ்சுக்கணும் மக்களே. ஆகையால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அவங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இது தொடருமானால் தொடர்ச்சியான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவோம் என்று இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நமது.